அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாகவே ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர்களுக்கெல்லாம் குளிர் ஜுரமே வந்துருச்சுங்க. rahul gandhi அவர்களுடைய காலெல்லாம் அப்படியே பயத்தில் வெட்ட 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 வெட்டான்னு நடுங்க தொடங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேற என்னங்க காரணமா இருக்க முடியும்? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக போகின்றார். அதுவும் சாதாரண வெற்றி கிடையாதுங்க. இரண்டாயிரத்தி பதினாலுல கிடைச்ச தொகுதிகளை விட இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிடைச்ச தொகுதிகளை விட அதிக தொகுதிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக போகின்றார் அப்படிங்கிற தகவல் இவங்களுடைய காதுல ஒலிக்க ஒலிக்க இவங்களுக்கு மிகப்பெரிய பயம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் எந்த தொகுதியில் நிற்கிறதுன்னு தெரியல, எங்க போய் நிற்கிறதுன்னு தெரியல அப்படின்னு இந்த கூட்டணியில இருக்கிற அனைத்து தலைவர்களுமே மிகப்பெரிய ஒரு கதி கலங்கி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சமீபத்தில் கூட நியூஸ் எயிட்டின் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு நானூற்றி பதினோரு இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்தியாவிலே அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி ஏழு இடங்களும் வெஸ்ட் பெங்காலில் இருபத்தி ஐந்து இடங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கடந்த முறை வெஸ்ட் பெங்காலில் பதினெட்டு இடங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த முறை ஏழு இடங்கள் கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் இருபத்தி எட்டு, கர்நாடகாவில் இருபத்தஞ்சு, குஜராத்தில் இருபத்தி ஆறு இடங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு இடங்களையும் பாரதிய ஜனதா கட்சி தட்டி தூக்கும்னு சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஓரு இடங்கள் பாரதிய ஜனதா கட்சி அள்ளும்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஐந்து இடங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதர மாநிலங்களில் சின்ன சின்ன மாநிலங்கள்லாம் சேர்த்து நூற்றி எண்பத்தி நாலு தொகுதிகள் பிஜேபிக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஆக மொத்தம் நானூற்றி பதினோரு இடங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு வெறும் நூற்றி ஐந்து இடங்கள் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கட்சிகளை என்னாலே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கட்சிகள் வரும் போல இருக்கு. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கிற சீட்டும் நூற்றி ஐந்து இடங்கள் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு பயத்தில் ஒரு நடுக்கத்தில் இருக்காங்க இந்த தலைவர்கள் எல்லாமே. இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கை கண்டு எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாதுங்க, உலக நாட்டு தலைவர்களை மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்தில் இருக்காங்க. எப்படியா இது சாத்தியமாயிட்டு, எப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது மக்கள் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களே பெரிய அளவில் ஒரு ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தேசபக்தி தான். என்னுடைய பாரத நாடை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். அமெரிக்காவா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தானா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், நீ எவனா இருந்துட்டு போ, ஆனால் என்னுடைய நாடு தான் கெத்து அப்படிங்கிற இடத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெள்ள தெளிவாக இருப்பார். அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் மக்களுக்கு அவர் மீது இருக்கின்ற இந்த நம்பிக்கை. சமீபத்தில் கூட இந்த பாகிஸ்தான் வந்து கதறு கதறுன்னு கதறிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நினைச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய இந்தியா அச்சுறுத்துகிறது, எதிரிகளை அவர்களது சொந்த மண்ணில் சென்று அழிப்போம், இதுதான் மோடி, இதுதான் புதிய இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. இது எங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாகிஸ்தானோட ஐநா தூதர் கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காப்ல. இதற்கு மிக முக்கியமான காரணமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நடவடிக்கை தான். சீனாவா இருக்கட்டும் பாகிஸ்தானா இருக்கட்டும் எவனா இருந்தாலும் விட மாட்டான். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வச்சு இங்க வாலாட்டினாங்கன்னா அந்த தீவிரவாதிகளை உங்களுடைய நாட்டுக்குள்ளே புகுந்து அழிப்பேன்னு அழிச்சும் காட்டியிருக்காரு. அதனாலதான் பாகிஸ்தான் இப்படி கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட முன்னாள் அமைச்சர் இம்ரான்கானோட கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் ராகுல் காந்தியோட புகழ்ந்து பேசியிருக்காரு. rahul gandhi on fire அப்படின்னு ராகுல் காந்தியோட ஒரு வீடியோவை பகிர்ந்து அவர் அப்படியே வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. இது வந்து காங்கிரஸ்ல இருக்கிறவங்க காங்கிரஸ்ல இருக்கிறவங்க பாகிஸ்தானா இருக்கா எவனுக்காக ஒருத்தர் பிடிச்சிருக்கும், அமைச்சருக்கு பிடிச்சிருக்கும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட அமைச்சர் இந்த ஆள் கிடையாது. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான்னா, புல்வாமா தாக்குதல் நடந்துச்சுல, நம்முடைய ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக மடிஞ்சாங்க இந்த பாகிஸ்தான் ஈத்தரைகள் செய்த அந்த துரோகத்தினால. அப்படிப்பட்ட சம்பவத்தின் போது இப்ப ராகுல் காந்தியை கொண்டாடிய இதே அமைச்சர் என்ன சொன்னார்னா, புல்வாமா தாக்குதல் ராணுவ வீரர்கள், நம்முடைய தேசத்தோட ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக மடிஞ்ச விஷயம் வந்து பாகிஸ்தானுக்கு கிடைச்ச வெற்றி, அதுவும் இம்ரான்கான் பிரதமருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு கொண்டாடின பயதான் இன்னைக்கு ராகுல் காந்தியை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பிரச்சாரமா மாறி இருக்கு. மக்கள் ராகுல் காந்தியை காரி துப்பிட்டு வர்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட பிரச்சார கூட்டத்தில் இதை பத்தி பேசியிருக்காரு. நிச்சயமாக இந்த நாட்டை நேசிக்காத, இந்த நாட்டை விரும்பாத இத்தாலி கொத்தடிமைகளுக்கு இங்க இடமில்லை அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலோட முடிவா இருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு பண்ணுவார். பாகிஸ்தான் நேசிக்கக்கூடிய, பாகிஸ்தானை நேசிக்கக்கூடிய, பாகிஸ்தான் விரும்பக்கூடிய அரசு இங்க அமையாது. இந்தியாவுடைய இந்தியாவுடைய சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய அரசு தான் இங்க அமையும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு தான் அமையும் அப்படிங்கிறத மக்கள் இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்து வர்ற ஆதரவு மூலமாக ஆதரவு மூலமாக உறுதி செஞ்சுட்டு வர்றாங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.